பள்ளி மாணவர்களுக்கான அரையாண்டு தேர்வு கால அட்டவணையை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி டிசம்பர் 24ஆம் தேதியிலிருந்து அரையாண்டு விடுமுறை தொடங்குகிறது.
தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்களுக்கான அரையாண்டு தேர்வுக்கான கால அட்டவணையை பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் வெளியிட்டார். அதன்படி 6 முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 23ஆம் தேதி வரை தேர்வுகள் நடைபெறவுள்ளன. +1, +2 மற்றும் 10ஆம் வகுப்பிற்கு அடுத்த மாதம் 10ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரையும் தேர்வுகள் நடைபெறுகிறது. 10ஆம் வகுப்பை பொறுத்தவரையில் அடுத்த மாதம் 10ஆம் தேதி தமிழ், 12ஆம் தேதி ஆங்கிலம், 15ஆம் தேதி கணித தேர்வு நடைபெறும் என்றும், 18ஆம் தேதி அறிவியல், 22ஆம் தேதி சமூக அறிவியல், 23ஆம் தேதி விருப்ப தேர்வுகள் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல +2 மாணவர்களுக்கு டிசம்பர் 10ஆம் தேதி தமிழ், 12ஆம் தேதி ஆங்கிலம், 15ஆம் தேதி கணித தேர்வு நடைபெறும் என்றும், 17ஆம் தேதி வேதியியல், 19ஆம் தேதி இயற்பியல், 22ஆம் தேதி உயிரியல், 23ஆம் தேதி கணினி அறிவியல் தேர்வு நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட அந்த தேதிகளில் பிற பிரிவு மாணவர்களுக்கான தேர்வுகளும் நடைபெற உள்ளன. 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு காலை 9:45 மணி முதல் மதியம் 1 மணி வரை தேர்வுகள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல 6 முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி தமிழ் தேர்வும், அடுத்த நாள் ஆங்கிலம், 17ஆம் தேதி விருப்பமொழி தேர்வும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 18ஆம் தேதி கணிதமும், 19ஆம் தேதி உடற்பயிற்சி தேர்வும், 22ஆம் தேதி அறிவியல் தேர்வும், 23ஆம் தேதி சமூக அறிவியல் தேர்வும் நடைபெற உள்ளது. மொத்தத்தில் டிசம்பர் 23ஆம் தேதியோடு பள்ளி மாணவர்களுக்கான அரையாண்டு தேர்வுகள் நிறைவடைகின்றன. 24ஆம் தேதி முதல் அரையாண்டு விடுமுறை தொடங்குகிறது.